ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் 2 பயிற்சி 2.2 ஃபஸ்ட்டு கணக்கு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழ்காணும் விகிதமுறு எண்களை தசம எண்ணாக மாற்றி அது எவ்வகை தசம விரிவு என்பதையும் கூறுக. சரியா? இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று 2/7. இப்போ இந்த தசம எண்ணை நம்ம எவ்வகை தசம விரிவுன்னுட்டு கண்டுபிடிக்கணும். நார்மலாக நம்ம வகுக்கிற மெத்தடில் தான் வகுக்க போகிறோம். 2 7ஆல் வகுக்கணும். வகுக்க முடியுமா? முடியாது. அப்போ புள்ளி வச்சு இங்கே 0 போடுறோம். அடுத்தது 2 7 14. இனி இதை கழிச்சோம் அப்படின்னா 6 வருமா? அடுத்து 0ன்னு போட்டோம். 0 போட்டோன்னா 8 7 56. இனி கழிச்சா 4. இன்னொரு 0 போடுறோம். 5 7 35, மீதி 5. என்ன 0 போடுறோம். 0 போட்டோன்னா 7 7 49, மீதி 1. 0 போட்டோன்னா ஓர் 7 7. அடுத்தது 3. 0 போட்டோன்னா 4 7 28, மீதி 2. இப்போ மீதி 2 வந்துச்சுன்னா நம்ம ஸ்டார்டிங் நம்பர் அப்படி தானே? ஏனி 0 போட்டோன்னா அடுத்த 2 வரும். அப்படி இப்படி நம்மளுக்கு அது கண்டினியூவாக போயிட்டே இருக்கும். அப்போ நம்மளுக்கு இதோட ஸ்டாப் பண்ணிடணும். ஸ்டாப் பண்ணிவிட்டு ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இனி நம்ம ஆன்சர் எழுத வேண்டியது 2/3 0.285714. இதுக்கு மேலே இப்படி ஒரு கோடை போட்டுக்கணும். எதுக்காக கோடை போடுறோன்னா இந்த 6 எண்களும் நம்மளுக்கு திரும்ப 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 நம்ம வந்துகிட்டே இருக்கோம்னு அர்த்தம். சரியா? இப்படி நம்ம வகுத்துட்டே வந்துட்டே இருக்கும்போது இந்த 2 8 5 7 1 4 மறுபடி மறுபடி இந்த எண்களே தான் நம்மளுக்கு சுழண்டு வந்துட்டே இருக்கும். அதனால இந்த தசம எண் நம்ம எப்படி எழுதுவோம் அப்படின்னா முடிவுறா, முடிவே இல்லாமல் முடிவுறா சுழல், அதாவது சுழண்டுட்டே வருது, திரும்ப திரும்ப வருது, சுழல் தசம விரிவை பெற்றுள்ளது. விரிவை பெற்றுள்ளது இதுதான் இதுக்கான ஆன்சர். அடுத்து செகண்ட் அதுலேயே -5 3/11. சரி, இப்போ இது கலப்பு பின்னத்தை நம்ம தகா பின்னம் மாற்றுறோம். எப்படி மாற்றணும்? சின்ன கிளாஸ்லேயே படிச்சிருப்பீங்க. 5 11 பெருக்கணும். ஐ 11 55, 55 + 3 -58/11. இப்போ இனி 58 11ஆல் வகுக்கிறோம். எத்தனை முறை இதில் வரும்? 5 முறை வருமா? ஐ 11 55, மீதி 3. இனி வகுக்க முடியாது. அப்போ புள்ளி வச்சு 0 போடுறோம். 2 11 22, இனி மீதி 8. 0 போட்டோன்னா 7 11 77. அடுத்தது 3. 0 போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு திரும்பியும் வந்துச்சு பாருங்க அந்த 3. அப்புறம் வந்து 2 7 2 7 2 7 நம்ம போயிட்டே இருக்கோம். ஓகேவா? 30. அடுத்தது ரெண்டு தடவை வரும், அப்புறமா 7 தடவை வரும். அந்த மாதிரி நம்மளுக்கு போயிட்டே இருக்கிறதுனால இதுக்கு மேலே அப்படி நம்மளுக்கு போயிட்டே இருக்கும். ஆன்சர் இதோட ஸ்டாப் பண்ணிடலாம். -5 3/11க்கு -5 5.27க்கு மேலே கோடை போட்டுக்கோங்க. 2 7 2 7 2 7 நம்மளுக்கு திரும்ப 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 வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் எழுதணும்? முடிவில்லாமல் போயிட்டே தான் இருக்கும். அப்போ முடிவுறா சுழல் தசம விரிவை பெற்றுள்ளது. அடுத்து மூணாவது 22/3. 22 3ஆல் வகுக்கிறோம். 7 3 21, மீதி 1, புள்ளி வச்சு 0 போடும்போது 3 3 9, என்ன 1, அடுத்து 3, இந்த மாதிரி நமக்கு போயிட்டே இருக்கும். சரி, அதுக்கு முடிவே இல்லாமல் இதுக்கப்புறம் போயிட்டே இருக்கும். அப்போ இதோட நமக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். 22/3 is equal to 7.3க்கு மேலே ஒரு கோடை போட்டிருக்கோம். அந்த 3 தான் நம்ம திரும்ப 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 சொல்லிகிட்டே இருக்கும். ஆன்சர் என்ன எழுதிக்கணும்? அதே சேம் தான், முடிவுறா சுழல் தசம விரிவை பெற்றுள்ளது. அடுத்தது 327/200. 327 200ஆல் வகுக்கிறோம். எத்தனை முறை வகுக்க முடியும்னா ஒரு தடவை தான். ஒரு 200 200, இதை கழிச்சோம்னா 127. இனி போகாத. அப்போ என்ன பண்ணோம்? புள்ளி வச்சு 0 போடுறோம். இப்போ இதில் எத்தனை தடவை வரும் அப்படின்னா 6 முறை வரும். 6 200 1200. அடுத்தது 70 மீதி இன்னொரு 0 போட்டோம் அப்படின்னா 3 200 600, மீதி 100. வகுக்க முடியாது. அப்போ இன்னும் 0 போட்டோம்னா 5200 1000, மீதி நம்மளுக்கு 0 வந்துச்சு. சரி, அப்போ இது நம்மளுக்கு முடிவு பெற்றுச்சு. 0 வந்து மீதி வந்தாச்சு. ஓகேவா? அப்போனா இந்த ஆன்சர் 327/200 is equal to 1.635. நம்மளுக்கு இது வந்து என்னது ரிப்பீட்டடாக நமக்கு எந்த நம்பருமே இல்லை. சரியா? அதனால இதுக்கு ஆன்சரு முடிவுறு, நம்மளுக்கு முடிவு பெற்றாச்சு. அப்போ முடிவுறு தசம விரிவை பெற்றுள்ளது. அவ்வளோதான் இந்த கணக்கு.